வணக்கம்ப்பா. பொதுவாக ஆண்களுக்கு தான் ஹார்ட் அட்டாக் வரும், பெண்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராதுன்னு நினைக்கிறாங்க. பெண்களுக்கும் வரும். ஆனால் பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் நின்ன பிறகு அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஆண்கள் மாதிரியே தான் அவங்க உடம்பு சூழ்நிலை ஆகி போயிடும். அதனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்மளுக்கெல்லாம் வராது அப்படின்ட்டு ஏதாவது நெஞ்சு வலி இப்படி பிடிச்சிக்கிட்டு வலிக்கிறாப்பெல்லாம் இருக்கும். இருந்தாலும் என்ன நினைப்பாங்க, நம்மளுக்கு வாயு பிரச்சனையாக இருக்கும், அதனால் கூட நெஞ்சு வலிக்கும் அப்படின்னு அசால்ட்டாக ஏதாவது கை மருந்தை சாப்பிட்டுக்கிட்டு அவங்க பாட்டில் அசால்ட்டாக நாளைக்கு போய்க்கலாம் ஆஸ்பத்திரிக்கு அப்படின்னே பொறுத்துக்கிடுவாங்க. அப்படி பொறுக்கக்கூடாதுப்பா. பெண்கள் வந்து குடும்பத்தில் ஒரு தாயாக ஒரு மனைவியாக கண்டிப்பாக குடும்பத்துக்கு தேவை. பெண்கள் இல்லாட்டி அந்த குடும்பமே உடஞ்சி போயிடும். அதனால் என்ன செய்கிறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாதிரி பிரச்சனையாக இருந்துச்சு, இந்த நெஞ்சில் ஒரு மாதிரி வலிக்குது, இந்த இடது கை வலிக்குது, வேர்த்துக்கிட்டு வருது, இதெல்லாம் ஒரு அறிகுறி தான். உடனே நீங்கள் ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணிக்கோங்க, உங்கள் உயிரை காப்பாற்றிக்கோங்க. கட்டாயம் பெண்கள் வீட்டுக்கு தேவை.